எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். மறுபடியும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எங்கள் கனவு இல்லம் இந்த வீடியோ வரிசையில் இது 5வது வீடியோ. மற்ற 4 வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். 4வது வீடியோவில் வந்து வீடு வந்து செல்ஃப் கான்கிரீட் வரைக்கும் முடிஞ்சதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சீலிங் கான்கிரீட் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலக்கதவு வைக்கிற பூஜை பண்ணோம். அது ரெண்டையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 4வது வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா காரணம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து சீலிங் கான்கிரீட் போட்டு ஒரு 15 நாள் எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதனால தான் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு இதுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு. எனக்கு சீலிங் கான்கிரீட் போடுற அன்றைக்கி நான் வந்து அன்றைக்கி நான் லீவ் போட்டுட்டு ஃபுல் டே அங்கே தான் இருந்தேன். ஏன்னா வந்து லஞ்சு வந்து கான்கிரீட் போடுறவங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு போடணும் அப்படிலாம் அவங்க இன்ஜினியர் வந்து ப்ரொசீஜர் சொல்லியிருந்தார். அதனால் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அவர் சொல்லிட்டார். ஸோ அதனால் நானும் அன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டுட்டு ஃபுல் டே அங்கே தான் இருந்தேன். ஸ்டார்டிங்லேருந்து ஈவினிங் கான்கிரீட் போட்டு முடிச்சு ஈவினிங் முடிகிற வரைக்கும். கான்கிரீட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணி அப்படியே ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து அன்றைக்கி ஈவினிங்குள்ளே அந்த கான்கிரீட் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கே வந்து அந்த மேலே தண்ணி தேங்குறதுக்கான திட்டம்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு 15 நாள் தண்ணி தேக்கி வச்சு காய வச்சுட்டாங்க. நான் 15 நாள் நான் போக வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. நான் அவங்களே எல்லாமே தண்ணி பார்க்குற வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால நான் 15 நாள் போகவே இல்லை. நானும் 15 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ அடுத்தது நமக்கு வந்து நிலக்கதவு வைக்கிறது தான். அது ஒரு பூஜையை பண்ணி அதை வைக்கணும் அப்படின்னு இன்ஜினியர் சொன்னதுனால ஒரு நல்ல நாள் பார்த்தோம். முகூர்த்த நாளாக ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதையும் வச்சாச்சு. சீலிங் கான்கிரீட் போட்டு முடிச்சுட்டு பார்க்கும்போது வீடு இன்னும் நல்லாவே அழகாகவே இருந்துச்சு. இருக்க இருக்க கொஞ்சம் இன்னும் நல்லாவே அழகாகவே மாறிட்டு இருக்கு வீடு. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது எனக்கு. அப்புறம் அந்த 15 நாள் கழித்து சீலிங் கான்கிரீட்டுக்காக வச்சிருந்த மரம் அந்த இது எல்லாமே வைப்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அடுத்த நாளே 15ஆம் நாள் கழித்து அடுத்த நாளே எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிட்டு அந்த காரங்கீட்டோட தான் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு வீடு. ரூமோட அமைப்புகள் எல்லாமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் அடுத்தடுத்து இன்னும் எப்படி இருக்குமோ அப்படின்னு நல்லா இப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நல்ல நாள் பார்க்கணும்னு சொன்னோன்னே ஓகே முகூர்த்த நாள் நல்ல நேரம் அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ஊரில் இருக்க அம்மா அப்பா எல்லாத்தையும் வர சொல்லி அன்றைக்கே கிளம்பி பண்ணிட்டோம். பங்குனி மாதத்தில் வைக்கலான்னு பார்த்தோம். பங்குனி மாதம் கடைசி 2 நாளைக்கு முன்னாடி தான் 15 நாள் அது முடிஞ்சிருந்துச்சு. அதுக்கு அடுத்த 2 நாள்லேயே வைக்கலான்னு பார்த்தோம். ஆனால் பங்குனி மாதம் வேணான்னு வீட்டில் அம்மா அப்பா சொன்னதுனால சித்திரை ஸ்டார்ட் ஆனோடனே வர மொதல் முகூர்த்தத்துலேயே வச்சிடலாம். ஏன்னா சீக்கிரம் வச்சாதான் இதை முடிச்சுட்டு அடுத்தது வேலைகள் நம்ம பண்ண முடியும். ஏன்னா இதுக்கே நம்ம நாலு நல்ல நாள் பார்க்கணும், இதையும் தள்ளி போடக்கூடாது. அப்புறம் இதில் நாள் தள்ளி போயிடுச்சுன்னா அப்புறம் வீடு முடியறதுக்கு இன்னும் நாள் தள்ளி போகும் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சித்திரை மாதம் ஸ்டார்டிங்லேயே ஒரு மொதல் முகூர்த்த தேதியிலே நான் வச்சாச்சு. அன்னைக்கு நான் லீவ் போட்டுருச்சு. காலையில் 9:30 to 10:30 வந்து நல்ல நேரம் சொல்லியிருந்தாங்க. அம்மா அப்பா பார்த்துட்டு ஏன்னா ஜோசியத்தை பார்த்துட்டு சொன்னாங்க எனக்கு 9 to 10:30 வச்சுக்கலாம், அந்த நேரத்துக்குள்ளே நிலக்கதவை தூக்கி வச்சிடணும் அப்படின்னு அம்மா அப்பா சொல்லிட்டாங்க. அம்மா அப்பா காலையில் சீக்கிரமாக ஊர்லேருந்து வந்துட்டாங்க. நாங்களும் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. அங்கே பூஜை பண்ணுறதுக்கு தேவையான சாமான் எல்லாமே வந்து இன்ஜினியரோட கொத்தனார்களே வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அமௌண்ட்டு கொடுத்து மட்டும் கொடுத்தா போதும், எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்டு அதை அதுக்குண்டான அமௌண்ட்டு மட்டும் கொடுத்தா போதும். ஏன்னா என்ன நம்ம ஜாமான் வாங்கணும்னு நமக்கும் தெரியாது. அவருக்கு தெரிஞ்சு நம்ம சொன்னதுக்கப்புறமும் அதை நம்மளால தேடி வாங்கிட்டு முடியாது. ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு நீங்களே வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பூ, பழம், ஸ்வீட்டு, நவதானியங்கள், ஐம்பொன்று, இப்படி எல்லா பூஜை ஜாமானும் அவரே வாங்கிட்டு வந்துட்டார். அதுக்கு முந்தின நாளே அந்த நிலக்கதவு, அந்த ஜன்னலுக்கு தேவையான எல்லாத்தையுமே வீட்டுக்கு வந்து இறக்கிட்டாங்க. அன்னைக்கு அந்த நிலக்கதவை எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிட்டு, தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்டு, பொட்டு பூவெல்லாம் வச்சு எல்லாருமே சேர்ந்து, நான், அப்பா, அம்மா, ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து நிலக்கதவை தூக்கி வச்சோம். நல்ல நேரம் பார்த்து தூக்கி வச்சுட்டு மொத மொத வந்து நானும் ஒய்ஃபும் ஒன்றா அப்படியே அவங்க ரெண்டு கையில் ரெண்டு விளக்கு எடுத்துட்டாங்க. நான் வந்து பழம் தட்டை எடுத்துக்கிட்டு மொத மொத எடுத்துகிட்டு உள்ளே போனோம். நல்ல மூமெண்ட்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. இதேமாதிரி சீக்கிரம் வீடை நல்லபடியாக கட்டி முடிச்சுட்டு கிரகப்பிரவேசம் அன்னைக்கு இந்த மாதிரி அழகாக நல்ல மூமெண்ட்ஸோடு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அந்த மாதிரி நடக்கணும்னு அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இப்போ இதுக்கப்புறம் பூசுகிற வேலை தான் இருக்குது. வீடு எல்லாம் சிமெண்டெல்லாம் பூசிட்டு அப்புறம் தண்ணி லைனு இப்போ வந்து அந்த ஈபிக்கு தேவையான சுவிட்ச் பாக்ஸ் தேவையான லைன் எல்லாமே பைப்பு செட் பண்ணுறதுக்காக எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. அந்த லைனை எல்லாம் மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதுவும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் பூசுகிற வேலை, அந்த பைப்பு செட்ட வேலை, இப்படி ஒவ்வொரு வேலை நிறைய வேலை இருக்குது. எனக்கு என்னமோ இப்போ தான் வந்து வீடு வந்து பாதி வேலை முடிஞ்சிருக்கு. 50% தான் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. இன்னும் முன்னாடி காம்பவுண்டு, கேட்டு, ஸ்டெப்ஸுக்கு தேவையான காம்பவுண்டு, உள்ளே பூசுகிற வேலை, டைல்ஸு, செல்ஃபு, இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. அப்புறம் எதாவது டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கு உண்டான வேலைகள், இப்படின்னு நிறைய வேலை இருக்குது. இந்த மாதிரி தான் இதெல்லாம் எப்போ முடியும், எப்போ நம்ம வீட்டுக்கு போகணும் ரொம்ப ஆவலோடு நான் காத்துட்ருக்கேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால அந்த பூஜை பண்ணுற வீடியோ எல்லாமே அதிகமாக போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அதை மட்டும் தனியாக எடுத்து வீடியோவை மறுபடியும் போடுறேன் நான். இன்னும் பல அருமையான சந்தோஷமான தருணங்களை உங்க கூட ஷேர் பண்ண நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல. Thank you.